மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லையில்லாத உம்முடைய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த சாயங்கால வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வாரத்தின் கடைசி நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, சென்று போனதான நாட்களிலே அடியார்களுக்கு வந்து போனதான எல்லா விதமான ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி அடியார்களை விசேஷமாக பாதுகாத்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் ஆங்காங்கே காணப்பட்டதான அடியார்கள் உம்முடைய சமூகத்திலே கூடி வந்து பரலோகத்தின் தேவரீராகிய உமக்கு முன்பாக முழங்காற்படியிடும் நீர் அனுகிரகம் செய்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்மை தேடி உம்முடைய பிள்ளைகள் எதற்காக உம்முடைய சமூகத்திலே வந்தார்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். நல்ல பிதாவே, ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கும்படி கெஞ்சிரோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் வாஞ்சியோடு தாகத்தோடு கதறலோடு உம்மை தேடத்தக்கதாக நீர் அனுகிரகம் செய்யும்படியாய் கெஞ்சிரோம். ஜெப தடைகள், தூக்கு மயக்க சோர்வுகள் எல்லாவற்றையும் ஒவ்வொருவரை அகற்றும்படி கெஞ்சிரோம். உற்சாகத்தோடு உம்மை தேடத்தக்கதாக அனுகிரகம் செய்யும்படியாய் கெஞ்சிரோம். நல்ல பிதாவே, உம்முடைய ஜீவனை கொடுத்து மனுஷர்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதான சகல விதமான ஆசீர்வாதங்களையும் பொக்கிஷங்களையும் ஒவ்வொருவருக்கும் நல்ல பிதாவே நிறைவாக கொடுக்கும்படி கெஞ்சிரோம். அவைகளை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள அதற்கு ஏற்ற நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் ஒரு உற்சாகத்தையும் வாஞ்சையும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதான ஒரு வைராக்கியத்தையும் உடையவர்களாய் காணப்பட கிருபை செய்யும்படியாய் கெஞ்சிரும். நல்ல பிதாவே, இந்த வேளையிலும் உம்முடைய வார்த்தைகளை நீர் தாமே கொண்டு அடியானை கொண்டு பேசும்படி கெஞ்சிரும். பரிசுத்த ஆவியினர் மூலமாக தெளிவுந்திட்டமாக உம்முடைய வார்த்தைகளை பேசி இந்த ஜனங்களுக்கு எச்சரிப்பு உண்டாக நீர் பேசும்படி கெஞ்சிரும். ஒவ்வொரு உணர்வோட இரக்கம் செய்யும்படி கெஞ்சிரும். நேரலை மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களை நீர் சந்திக்கும்படி கெஞ்சிரும். இந்த ஆராதனை முழு பாகத்திலும் நீர் தாமை பொறுப்பெடுத்து நடத்தும்படி கெஞ்சிரும். சத்துருவான பிசாசானவன் எந்த விதத்திலும் எந்த ஒரு காரியத்திலும் அவன் கிரியை செய்யாதபடி நீர் சுற்றிலும் சூழ அக்கினி மதிலும் கோட்டை மாறிந்து பாதுகாக்கும்படி கெஞ்சிரும். குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் கிருபையாய் மனதிறங்கி மன்னித்தல் யாவர் மேலும் கிருபையார் இரக்கமார் அன்பார் தேவார் மீட்பரேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
42வது சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக எப்படிப்பட்ட வாஞ்சையும் தாகமும் கதறுதலும் தேவை என்பதை மானுக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல மான் என்ன செய்கிறது? அதற்கு தாகம் ஏற்படும் போது வறட்சியான காலத்திலே அதற்கு நல்ல தாகம் உண்டாகிறது. அப்பொழுது அந்த தாகத்தை தீர்க்கும்படியாக அது வாஞ்சிக்கிறது. வாஞ்சித்து அது கிடைக்காத பட்சத்திலே கதறுகிறது. காட்டிலே அநேக மிருகங்கள் வாழ்கிறது. அநேக மிருகங்கள் வாழ்கிற மத்தியிலே தான் இந்த மான் வாழ்கிறது. இந்த மானை பார்க்கும்போது சாதுவான ஒரு மிருகம். இந்த மிருகத்தாலே எந்த ஒரு மிருகத்திற்கும் எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை. அது பாட்டுக்கு புல் மேய்கிறது, தண்ணீர் குடிக்கிறது, மற்றும் மற்ற மிருகங்களை வேட்டையாடுகிறதோ அப்படிப்பட்டதான எந்த ஒரு தொந்தரவுமே இது செய்கிறதில்லை. அதற்கு தேவையும் இல்லை. மிகவும் சாதுவான ஒரு மிருகம். அப்படி இருந்தும் மற்றும் அநேக மிருகங்கள் இருக்கிறது, இதை விடவும் பராக்கிரமசாலிகளாகிய மிருகங்கள். ஆனால் இந்த மான் சாதுவாக இருக்கிறது என்று அல்ல நான் எல்லா மிருகங்களை விடவும் பெலன் குறைந்து காணப்படுகிறேன் என்றும் அது யோசிக்கிறதில்லை. அது மிகவும் வேகமாக ஓடக்கூடியதாக காணப்படுகிறது.
அதற்கு தாகம் ஏற்படும் போது அது கோழையாக அப்படியே போகவில்லை, செத்து போகவில்லை. எப்படியாகிலும் நான் நீரோடே வாஞ்சித்து என் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறது. அலைந்து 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 தாகத்தோடு திரிகிறது. அதற்கப்புறம் இன்னும் தண்ணீர் கிடைக்கவில்லை, கதறுகிறது. கதறி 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 அப்படி அலைந்து திரிந்து அந்த தண்ணீரை கண்டடைகிறது, தாகத்தை தீர்க்கிறது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல, தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். தாவீது ராஜாவுக்கும் ஒரு தாகம் உண்டாகிறது, ஆத்துமா தாகம். மிருகங்களுக்கு ஆத்துமா இல்லை, அதற்கு தண்ணீர் மிகவும் தேவைப்படுகிறது. தாகத்தினாலே தண்ணீர் இல்லாவிட்டால் உயிருக்கு ஆபத்து. ஆனால் மனுஷனுக்கு ஆத்துமா தாகம் மிகவும் அவசியம், முக்கியம். அந்த தாகம் தாவீது ராஜாவுக்கு ஏற்பட்டது. அப்பொழுது தாவீது ராஜா அவரை வாஞ்சிக்கிறார். அவருடைய ஆசீர்வாதங்கள் மேல் தாகம் உண்டாகிறது. கதறுகிறார், எப்படியாகிலும் என் தாகத்தை தீர்க்க வேண்டும். தாவீது ராஜாவின் தாகம் எப்படி காணப்படுகிறது? வறண்ட நிலத்தின் மேல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. சங்கீதம் 143வது சங்கீதம் 6வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்திலே வறண்ட நிலத்தை போல் என் ஆத்துமா தாகமா இருக்கிறது என்பதாக சொல்லுகிறது. வாசிங்கள்.
என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்மா உம்மேல் தாகமாயிருக்கிறது.
லேலுயா ஸ்தோத்திரம்.
வறண்ட நிலத்தை போல் என் ஆத்மா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் ஆத்துமா தேவன் மேல் தாகமாயிருக்கிறது. ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாயிருக்கிறது. என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனவுமாயிருக்கிறது. என் இருதயமும் மாம்சமும் உம்மை வாஞ்சிக்கிறது. 84வது சங்கீதம் 2வது வசனத்தை வாசியுங்கள்.
என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாய் இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது.
அந்த வாஞ்சை எதின் மேல் இருக்கிறது? கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சை. இருதயமும் மாம்சமும் அவரை வாஞ்சிக்கிறது. அவரை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறார். அவரை நோக்கி கம்பீர சத்தத்தோடே கதறுகிறார். எப்படியாகிலும் எனக்கு விடுதலை வேண்டும், எனக்கு ஆசீர்வாதம் வேண்டும். அந்த வாஞ்சையாலே இன்னும் என்ன செய்கிறார்? தேவனே, நீர் என்னுடைய தேவன், எனக்கு வேற தேவன் இல்லை, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்கிறது. நம்முடைய தாகம் எங்கே இருக்கிறது? என் தேவனே, நீர் என்னுடைய தேவன், எனக்கு நீர் தேவை, நீர் ஒருவரே எனக்கு தேவை. அதிகாலமே உம்மை தேடுகிறேன், நான் வறண்டு போயிருக்கிறேன், என் வாழ்க்கை மிகவும் வறட்சியான சூழ்நிலையிலே வந்திருக்கிறது. மற்றவர்களாலே பல விதத்திலே பேசக்கூடிய நிலைமையிலே நான் காணப்படுகிறேன். சத்துருவாலே துரத்துண்ட நிலைமையிலே காணப்படுகிறேன். நீர் எனக்கு தேவை ஆண்டவரே, அதிகாலமே உம்மை தேடுகிறேன். இப்படியே அவர் தாவீது ராஜா வாஞ்சித்து கதறி தேடுகிறார். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உம்முடைய வல்லமையும் மகிமையை கண்டேன் என்று சொல்லுகிறார்.
சங்கீதம் 63வது சங்கீதம் 1 2 வசனங்களை வாசிங்கள்.
தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்மா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவருடைய வல்லமையை கண்டார், அடைந்தார், பெற்றுக்கொண்டார். அதற்கு காரணம் என்ன? தாகம், வாஞ்சை, கதறல், தேடல். ஜெபத்தின் மூலமாக கம்பீர சத்தம் இடுகிறார், கதறுகிறார். கதறி அவரை கண்டுபிடித்தார். அதற்கப்புறம் என்ன சொல்லுகிறார்? ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது. வாசிங்கள் அடுத்த வசனம்
ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும்.
பாருங்கள். ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது என்று சொல்லுகிறார். அவர் ராஜாதான், எல்லா அதிகாரமும் இருக்கிறது, ஆளுகை இருக்கிறது, சிங்காசனம் இருக்கிறது, படை தலைவர்கள் இருக்கிறார்கள், ஏராளமான ஜனங்கள் இருக்கிறார்கள். சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவா இருக்கிறார். 12 கோத்திரங்களுக்கு ராஜாவா இருக்கிறார். வேறு எந்த குறையுமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு குறை, தேவன் இல்லை, தேவன் இல்லை. அதுதான் தாவீது ராஜாவின் குறை. பாருங்கள், நாம் இப்படி தேடுகிறோமா? தேவன் அவரோடு இல்லை என்று சொல்லி அவர் எப்படி தேடுகிறார்? சாதாரணமாக ஒரு கிணறு தான் இருக்கிறது. ஆழமாக தோண்டி அதற்கு வட்டெல்லாம் இறக்கி கல்லெல்லாம் கட்டி அதுக்கு செய்ய வேண்டிய பிரகாரம் செய்து தண்ணீர் கோரும்படியாக கப்பி போடுகிறோம். கயிறும் பாளையமாக இறக்கிறோம். இறக்கிவிட்டு கிணறும் நன்றாக இருக்கிறது, ஆழமாகவும் இருக்கிறது, பார்வைக்கு நன்றாக இருக்கிறது, எந்த குறையுமே இல்லை. ஆனால் கயிறும் பாளையம் இறக்கிறோம், தண்ணீர் மட்டும் இல்லை என்றால் அந்த கிணறாலே எந்த பிரயோஜனமும் இல்லை, யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை.
அதை தாவீது ராஜா உணர்ந்து கொண்டார். எனக்கு எல்லாம் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது, நான் ராஜா தான், ஆனால் தேவன் என் கூட இல்லை. அவர் எனக்கு வேண்டும், நீர் என்னுடைய தேவன், நீர் எனக்கு வேண்டும். அவரை கண்டடைந்தார். அவரை கண்டடையாவிட்டால் சத்துருக்களாலே பயங்கரமான சேதம் உண்டாகும். ராஜாவாக நிலை நிற்க முடியாது. அது அவருக்கு தெரிகிறது. இப்படிப்பட்டதான ஒரு வாஞ்சையும் தாகமும் கதறலும் நமக்கு தேவையா இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். நமக்கு இப்படிப்பட்ட தாகம், வாஞ்சை, கதறுதல் இருக்கிறதா? இல்லாவிட்டால் நீங்கள் பின்மாற்றக்காரர்கள். உங்களுக்கு ஜெபம் பண்ண வாஞ்சை இருக்கிறதா? நான் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதான வாஞ்சை இருக்கிறதா? தாகம் இருக்கிறதா? கதறுகிறீர்களா? எப்படி ஜெபம் பண்ணுகிறீர்கள்? எப்படி கதறுகிறீர்கள்? வாயை வைத்துக்கொண்டு அடைத்து வைத்துக் கொண்டு ஜெபம் பண்ணுகிறீர்களா? எந்த ஆசீர்வாதமும் சொந்தமாக்கி கொள்ள முடியாது. அவரை கண்டடைய முடியாது. அவரை வாஞ்சித்து கதறி ஜெபிக்க வேண்டும். இல்லாவிட்டால் இனி உங்களுக்கு தாகம் உண்டாகும். இன்றைக்கு அவருக்கென்று வாழ வேண்டும், அவருடைய ஆசீர்வாதம் வேண்டும் என்றதான வாஞ்சையின் தாகம் அநேக ஜனங்களுக்கு இல்லை. உலக தாகம், உலக தாகம், உலகத்துக்கு அடுத்த காரியங்களிலே தாகம், பாவம் செய்ய வேண்டும் என்றதான தாகம். இப்படி மான் எப்படி அந்த நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறதோ அதே போல வாஞ்சித்து கதறுகிறார்கள் பாவம் செய்யும்படியாக. பாருங்கள், அங்கு இங்கு அலைந்து ஓடுகிறார்கள். எப்படியாகிலும் பாவ தாகத்தை நான் தீர்க்க வேண்டும் என்று சொல்லி அங்கு இங்கு அலைந்து திரிகிறார்கள். இவர்கள் மேல் நான் பயங்கரமான பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் காலம் வரும், நாட்கள் வரும். அது ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல. கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாது, கொடிய பஞ்சத்தை அனுப்புவேன் என்று சொல்லுகிறார். அந்நாட்களிலே பயங்கரமான தாகம் உண்டாகும். இன்றைக்கு வாலிபர்கள், கன்னிகைகள் ஆலயத்திலே இல்லை, ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சை இல்லை, தாகம் இல்லை, தேவன் தேவையில்லை. அன்றைக்கு தாகத்தினால் சோர்ந்து போவார்கள். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 11, 12, 13 வசனங்களை வாசிங்கள்.
இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சமல்ல, ஜல குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல. கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை தேட ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும், வட திசை தொடங்கி கீழ் திசை மட்டும் அலைந்து திரிந்தும் அதை கண்டடையாமற் போவார்கள்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அன்றைக்கு அலைவார்கள். இன்றைக்கு தேவனை தேட, ஜீவ தண்ணீரை தேட, அவரை தேட இவர்களுக்கு வாஞ்சை இல்லை, தாகம் இல்லை. இவர்கள் உலகத்துக்கு அடுத்த காரியங்களிலே தாகம். அவருடைய ஆலயத்திலே வாலிபர்கள் இல்லை, கன்னிகைகள் இல்லை, மற்றும் ஜனங்கள் ஒரு சிறு கூட்டமான ஜனங்கள் அவரை தேடுகிறார். மற்றவர்களுக்கு உலகத்துக்கு அடுத்த காரியங்களிலே தாகம். அன்றைக்கு ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும் அலைவார்கள். அவருடைய ஆசீர்வாதங்களை தேடி, அவருடைய வார்த்தைகளை தேடி அலைந்து திரிவார்கள். ஆனால் கண்டடைய முடியாது. அன்றைக்கு தாகத்தை தீர்க்க முடியாது. அன்றைக்கு கன்னிகைகளும் வாலிபரும் மற்றும் இன்றைக்கு யாருக்கு தாகம் இல்லையோ அவர்களுக்கு எல்லாரும் தாகம் உண்டாகும். தாகத்தினால் சோர்ந்து போவார்கள். அதற்கப்புறம்தான் சமாதான கேடு. தங்களுக்கு லாபமாயிருந்த எல்லாவற்றையும் விட்டு எறிந்து விட்டு மான் எப்படி நீரோடைகளை தேடி வாஞ்சிக்கிறதோ அன்றைக்கு அப்படியே தேடி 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 ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும் அலைவார்கள், அலைந்து திரிவார்கள். ஆனால் தாகம் தீர்க்க முடியாது. சோர்வு உண்டாகும், நடுக்கம் உண்டாகும். அப்படியே பாவத்திலே செத்து போவார்கள். இதுதான் மனுஷர்களுக்கு நேரிட போவர். இன்றைக்கு இந்த மானை போன்றதான ஒரு வாஞ்சை, தாகம், கதறுதல் யாருக்கு உண்டாகிறதோ அவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் இந்நாளிலே தேவனை கண்டடைவார்கள், கதறுவார்கள். அந்த ஜீவ தண்ணீரை குடித்து தாகத்தை தீர்த்து கொள்வார்கள். கேட்ட வார்த்தைகளை விசுவாசியுங்கள். விசுவாசித்து ஒவ்வொருவரும் என்னுடைய ஆத்மாவுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன தாகம் வேண்டும் என்பதை இந்த வேளையிலே கதறி அவரை நோக்கி ஜெபித்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
சபைக்காக ஜெபம் பண்ணுவோம், ஆவிக்குரிய தகப்பனுக்காக ஜெபம் பண்ணுவோம், மற்ற சகல காரியங்களுக்காக ஜெபித்து தேவ ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம், உம்முடைய இரக்கங்களுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம், எல்லை இல்லாத உம்முடைய கிருபைக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம், இந்த ஆராதனைக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இந்த ஆராதனையிலே நீர் நடப்பித்ததான இரக்கமான கிரியைகளுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. உம்முடைய வார்த்தைகளை பேசி அறிவித்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. நல்ல பிதாவே, ஒவ்வொருவரும் உணர்வடையத்தக்கதாக நீர் இரக்கம் செய்யும்படியாய் கெஞ்சிரோம். நல்ல பிதாவே, மானை போன்றதான ஒரு தாகம், வாஞ்சை, கதறல் என் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இருக்கிறதா என்பதை சரியாக கண்டுபிடித்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், எப்பொழுது உம்மை நோக்கி தாகத்தோடு வாஞ்சியோடு ஜெபிக்கக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் மாற நீர் இரக்கம் செய்யும்படியே கெஞ்சிரும். ஜீவியத்திலே என்னென்ன காரியத்திலே வறட்சியாய் காணப்படுகிறேன் என்பதை சரியாய் கண்டுபிடித்து அதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை உம்மிடத்திலிருந்து ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ள இரக்கம் செய்யும்படியாய் கெஞ்சிரும். நல்ல பிதாவே, இந்த உலகம் முழுவதும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், உமக்கென்று சொந்தமாக மாறத்தக்கதாக உலகத்திலே காணப்படும் எல்லா ஜனங்களும் உம்முடைய பிள்ளைகளாய் மாறத்தக்கதாக நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் கெஞ்சிரும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை தொடக்கம் முதல் நேரம் வரையிலும் நீர் கூட இருந்து பொறுப்பெடுத்து நடத்தினபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். ஜெபிக்கக்கூடியதான வாஞ்சையும் தாகம் நீர் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிட்டபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் நல்ல பிதாவே உம்மை நோக்கி என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்தார்களோ அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்களை நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறதா ஜனங்களுக்கும் நேரலை மூலமாக பங்கேற்றதான ஜனங்களுக்கும் நீர் கொடுக்கும்படி கெஞ்சிரும். படுக்கையிலே கஷ்டமான நிலைமையிலே உம்முடைய சமூகத்துக்கு வர முடியாத ஜனங்களுக்கும் பிசாசினாலே கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கும் பலவிதமான நெருக்கங்களினாலே உம்முடைய சமூகத்தை தேடி வர முடியாத ஜனங்களுக்கும் இந்த ஆராதனை மூலமாக நல்லவிதாக ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படி கெஞ்சிரும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்களாயிர தகப்பனே ஸ்தோத்திரம். பலத்தோடு தீர்க்காயுசோடு இந்த உலகத்திலே இது பாதுகாக்கும்படி கெஞ்சிரும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். சபையை கண்ணோக்கிகளும் சபைக்கு தேவையான எல்லாவற்றையும் தரும்படி கெஞ்சிரும். ஊழியத்தை ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சிரும். ஏராளமான ஊழியக்காரர்களை கொண்டு வரும்படி கெஞ்சிரும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். சுகமில்லா ஊழியக்காரர்களுக்கு சுகம் கொடுக்கும்படி கெஞ்சிரும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். விசுவாசிகளை கண்ணோக்கிகளும் நல்ல பிதாவே எல்லா விசுவாச குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சிரும். சபைக்கு வந்து போகிற ஜனங்களை கண்ணோக்கிகளும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். பஜனை பாடும்படியாக போனதான ஜனங்களை நீர் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சிரும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். பகல் முழுவதும் கூட இருந்து இரவு வரையும் பாதுகாத்த தேவனே, நீர் இரவு முழுவதும் காலை ஒவ்வொருவரும் மன மகிழ்ச்சியோடு கண்டுகொள்கிற கிருபை செய்யலும். நல்ல பிதாவே, நீங்கள் நடக்கிறதான எல்லா ஆராதனை காரியங்களிலும் நீர் தாமே கூட இருந்து ஒவ்வொரு காரியத்திலும் பொறுப்பெடுத்து நடத்தும்படி கெஞ்சிரும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். குற்றங்கள், குறைகள், தப்பிதங்கள் எல்லாவற்றையும் கிருபையாய் மனதிறங்கி மன்னித்தல் யாவர் மேலும் கிருபையாய் இரக்கமான அன்பார் தேவார் மீட்பரே சொன்னால் நாமத்தில் ஜெபங்கேளு எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவருடைய சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.